பொருளாதார உயர்வுல இந்த ராசி தான் டாப்ல இருப்பாங்க இந்த வருஷம் அப்படின்னா எந்த ராசி டாப்ல?
துலா ராசி.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள். jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26, நேரம் காலை 10 மணி, இடம் LA studios, Nungambakkam, Chennai.
இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இப்போ சனி திசை அல்லது செவ்வாய் திசை சுக்கிர திசை போயிட்டு இருந்தால் இந்த 2.5 வருட காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எல்லா ராசிகளுக்குமே நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. உங்களுக்கு என்ன திசா புத்திகளோ அதுக்கேற்றபடி அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும். தொழிலும் சரி குடும்ப ரீதியாகவும் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கக்கூடிய ராசி எதுன்னு பண்ணால் கடகராசி கடகலக்னம். துலா ராசி துலா லக்னத்தை எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டம், மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டம். எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருந்தால் கரெக்டாக ஆப்பில் போய் ஃபிக்ஸ் ஆகி உட்காரணுமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த காலகட்டம். குறிப்பாக இருக்க வேண்டியவங்க மீனராசி மீன லக்னம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. குரு வந்து உயிர்காரகத்துக்கு மைனஸ், பொருளாதாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் குரு. சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு சனி வந்து அஷ்டமச்சனியாக ஓடுறார் சிம்ம ராசிக்கும் லக்னத்துக்கும். அதே போல் தொழில்காரகன் போய் 8ல் போய் லாக் ஆக போறார். ஃபினான்ஷியல் வழக்குகள் வரும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் சரவணன் சோமசுந்தரம் சார் தான் பார்க்க போறோம். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். aanmeega glitz நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
கண்டிப்பா அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் வந்து என்ன பார்ப்பாங்க, ஜாதகம் பார்க்கலாம், பரிகாரங்கள் கேட்கலாம். ஸோ நான் ஒரு மனுஷனுக்கு தேவையான விஷயங்கள்ல வந்து அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் கேட்குவாங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் எதை தேடி ஓடிட்டு இருக்கோம், பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்பும் எப்படி இருக்கும், எந்த நேரத்துலையும் நம்ம கடன் வாங்கக்கூடாது, எந்த இடத்துலையும் வந்து பணம் இல்லாமல் இருக்கக்கூடாது, பணம் நம்மளை தேடி வந்துட்டே இருக்கணும், கஷ்டத்தை நோக்கி நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற வழியில தான் போயிட்டு இருப்பாங்க. இந்த 2025 எந்த ராசிக்காரர்கள், ஐ மீன் ராசின்னு சொல்லக்கூடாது, லக்கணக்காரர்களுக்கெல்லாம் வந்து எந்த லக்கணமெல்லாம் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவாங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை வச்சு ஒரு கான்க்ளூஷன் கொடுத்தால் கூட நம்ம சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன, எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் திசா புத்திகளின் அடிப்படையில் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பிரிப்போம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இப்போ சனி திசை அல்லது செவ்வாய் திசை சுக்கிர திசை போயிட்டு இருந்தால் இந்த 2.5 வருட காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவருடைய 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி வீக்காக இருக்கார். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு போய் தொழிலில் ஏற்படக்கூடிய கடன்களை பற்றி தான் சொல்கிறாரு. நிறைய விஷயங்களை வந்து அவங்க இழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதாவது தொழில் ரீதியாக நிறைய லாஸுகளை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யணும்னு நம்ம சொல்லுவோம். இதே மேசராசி மேஷ லக்னத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு கிட்ட பின்னாடி கமெண்ட் போடுவாங்க, நான்லாம் நல்லா தானே இருக்கேன் அப்படிம்பாங்க. அவங்க நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், செவ்வாய் திசை சனி திசை சுக்கிர திசை இல்லாமல் வேறு எந்த திசைகள் போனாலும் நீங்கள் பெருசாக பாதிக்கப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு திசா புத்திகளின் அடிப்படையில் தான் பலன்கள் உண்டு. அப்போ எல்லா ராசிகளுக்குமே நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. உங்களுக்கு என்ன திசா புத்திகளோ அதுக்கேற்றபடி அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும். அப்போ வந்து உதாரணத்துக்கு சனி செவ்வாய் சுக்கிரனுங்கிற கிரகம் உங்களுக்கு திசையாக நடந்தால் கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து ட்ரிபிள் செட் கான்செப்ட் நம்ம ஒன்று எடுப்போம். இதே குரு கேது சந்திர திசைகள் போயிட்டு இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லன்னு ஓடிட்டு இருக்கு இந்த காலகட்டம். இதே சூரியன் ராகு புதன் திசைகளாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்க போறாங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு வரப்போகுது. மேஷ ராசி மேஷ லக்னத்துக்காரங்க நல்லா இருப்பான். இது அப்படியே ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு எடுத்து பாருங்களேன், அவங்களுக்கும் அதே கான்செப்ட் தான். சனி 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடம் ரொம்ப அருமையான ஸ்தானம், லாபஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி லாபத்துக்கு போறார். ரிஷபராசி ரிஷப லக்னம் என்னதான் கஷ்டமே பட்டுட்டு இருந்தாலும் இந்த 2.5 வருட காலகட்டம் கொஞ்சம் சுமாரா பரவாயில்ல சார், முதலுக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல மாற போறாங்க. இதே மிதுன லக்னத்துக்கு பாருங்க, 10ஆம் இடத்துக்கு சனி, ரொம்ப அருமையான பிளேஸ், மைனஸ் எல்லாம் சொல்லவே முடியாது. இதே கடகத்துக்கு எடுத்தீங்கன்னா அஷ்டம சனிம்பாங்க. கடகராசி கடக லக்னத்துக்காரனுக்கு ஏறக்குறைய பாக்கியச்சனி 9ஆம் அதிபதி. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்துல இருந்தவங்க எல்லாமே விடுபடக்கூடிய காலகட்டம். ரொம்ப தொழில் ரீதியாக பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, எனக்கு நிம்மதியே இல்லைங்கிறவங்கள கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம். தொழிலும் சரி குடும்ப ரீதியாகவும் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கக்கூடிய ராசி எதுன்னு பண்ணால் கடகராசி கடக லக்னம். சிம்ம ராசிக்கு எடுத்து பாருங்க, அஷ்டம சனி, சிம்ம ராசி லக்னத்துக்கு அஷ்டம சனி ஓடும். அஷ்டமம்னால நம்ம என்ன சொல்லுவோம், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே 2.5 வருஷ காலத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பாசிட்டிவான திசாபுத்திகளாக இருந்தால் கூட இந்த 2.5 வருஷம் கொஞ்சம் சிரமப்படுத்தும். இப்போ நெகட்டிவாகவே இருக்குது திசாபுத்திகள், அப்போ என்ன ஆகும், ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்க. அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதில் குறிப்பு
இல்ல சொல்லும் போதே அவங்க கேட்க பார்க்கும்போதே பயந்துருவாங்க போல, அச்சோ என்ன இப்படி சொல்றாங்க அப்படி.
இல்லை அதுதான் சொல்ல திசாபுத்திகள் அடிப்படைன்னு சொல்லிட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நல்ல திசாபுத்திகள் இருந்தால் கூட தொழிலுக்கு காரகன் சனி 8ல போய் மறைகிறார். 8னால கொஞ்சம் பிரச்சனை. அப்போ சனிக்குடைய தொழில்கள் என்ன, சனினால தொழில்காரன். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் லாக் ஆக போறீங்கன்னு சொல்லுது. சனின்னா ஒரு ஆயில்காரகன், அப்போ கவனமாக இருக்கணும்ல.
கண்டிப்பா.
அதோட கான்செப்ட்ல தான் நம்ம சொல்றோமே தவிர பயப்படுத்துறதுக்காக நம்ம சொல்றது இல்லை. இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை. டாக்டர் வந்து செக் பண்ணும்போது சொல்லிடுவார், அப்பா இப்படியே விட்டினா உனக்கு வந்து சுகர் வந்துடும் பாரு. அது மாதிரி நம்ம சொல்கிறோம், கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். அதே மீன் இது kanni ராசி kanni லக்னத்துக்காரங்க பாருங்க, 7ல வந்து சனி, அது வந்து பாதகஸ்தானம். 7ல சனி நல்லா இருக்கும்பாங்க பொதுவாக. ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அது திக்பலம்னு எல்லாமே பேசுவாங்க, திக்பலம் கிடையாது, அது வந்து பாதகத்தில் இருக்கக்கூடிய திக்பலம். அப்போ ஒரு பெரிய பாதகம் இவங்களோட ஜாதகத்தில் தொழில் ரீதியாக வரப்போகுதுன்னு அர்த்தம். கவனமாக இருக்கும். துலா ராசி துலா லக்னத்தை எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டம். இதுக்கும் சொல்ல போனால் 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி கடனை கொடுத்துருவாரோன்னு துலா ராசிக்காரன் துலா லக்னத்துக்காரன் பயந்துட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. இது வரைக்கும் தொழில் இல்லை, உத்தியோகம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா தொழிலும் உத்தியோகம் ரெடியாக இருக்குது, வெளியூர் வெளிநாட்டில் இருக்குது, லோக்கலில் கிடையாது. லோக்கலில் போனால் சின்னதாக கிடைக்கும். வெளியே பெருசாக ட்ரை பண்ணீங்கன்னா துலா ராசி துலா லக்னம் வெளிநாடு வெளியூரில் ட்ரை பண்ணுங்க, இதோட பெட்டரான ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. விருச்சக ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு வாசல் இதெல்லாமே இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். நீங்கள் தப்பு மட்டும் பண்ணிட்டீங்க டோட்டலாக ஜீரோ. ஏன்னா 5ஆம் இடம் 5
ஜாக்கிரதையா இருங்க, கேட்டுக்கோங்க. விருச்சிக ராசிக நண்பர்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
கண்டிப்பாக. ஏன்னா விருச்சகத்துக்கு வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கு சனி ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த அடிப்படையில் சொல்றது இல்லை.
கண்டிப்பா.
இது வந்து என்ன 4ஆம் அதிபதி 6க்கு போறார். நீங்கள் ஒரு இஎம்ஐ கேட்டிங்கன்னா கிடைச்சிரும். லோனுக்கு போனீங்கன்னா முதல் ஆளை இவங்களுக்கு தான் கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இவன் லாக் ஆகணும்ல, இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படணும்ல, அதுக்காக கூப்பிட்டு வச்சு இதாடா நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆடு நீதான் கொடுத்துருவாங்க. ஆனால் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவான்.
ஏன்னா 5ஆம் இடத்துக்கு போகுது. 5ங்கிறதுனால லாஸ், லேசினஸ், வேலையில லேசினஸாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி விருச்சக லக்னம் இந்த 2.5 வருஷம் கஷ்டப்பட போகிறாங்க. ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க, லாக் ஆகிடுவாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இது வரைக்கும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க, இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால சின்ன சின்ன வேலைகளை மிஸ் பண்ணிட்டு மொத்தமாக வேற ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்துட்டு சார் நான் சின்ன தப்பு பண்ணேன் போயிடுச்சு அப்படிங்கிறவங்கள இவங்க தான். சில பேர் வேலை கையை விட்டு போயிடும். 5ஆம் இடத்துல சனி வந்தாலே வேலைக்கு பிரச்சனை. அது விருச்சக ராசி விருச்சக லக்னம் இந்த முறை ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதே போல் thansu ராசி thansu லக்னக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, ஒரு இடம் மாற்றம் வீடு மாற்றம் நிச்சயம் உண்டு. தொழில் மாறலாமான்னு கேட்டால் மாறிடுங்க, நல்லது. இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்ன இருந்தீங்களோ அதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண வேண்டியது. ஆனால் 3ஆம் அதிபதி 4க்கு வரும். 4ன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாமே சொல்லுவாங்க. ப்ளஸ் 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம். ஒரு மாற்றத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். அது வந்து thansu. கண்டிப்பாக இந்த தனுசுக்கு இந்த 2.5 வருட காலகட்டங்கள் ஃபினான்ஷியலாகவும் இது வரைக்கும் இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இது மாறப்போகுது. அப்படியே நீங்கள் மகரத்துக்கு எடுங்களேன், 3ஆம் இடத்துல சனி. 3ஆம் இடம் என்பது உங்கள் முயற்சி ஸ்தானம். முயற்சியில் கண்டிப்பாக நீங்கள் லேசினஸ் வரும். அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து எஃபோர்ட் போட்டிங்கன்னா உங்களை மாதிரி ஜெயிக்கிறதுக்கு இந்த காலகட்டம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 3ல் போய் உட்கார்றாரு. உங்கள் முயற்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். அது வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து 12ஆம் இடத்தையும் பார்க்குது. 12ஆம் இடம் தூங்கி தூங்கி வழியறதுன்னு சொல்லுவாங்க. தூங்கியே லைஃப்பை கெடுத்துக்குவாங்க. இவங்க மட்டும் அதில் அந்த எஃபோர்ட்டை மட்டும் கரெக்டாக போட்டாங்கன்னா லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது இந்த magaram மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா 3ல் வந்து ஒரு சனி பாவி இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சனி குரு வீட்டில் போய் மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கரெக்டாக மகர ராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கணும். அதே கும்பத்துக்கு எடுத்துக்கோங்க. கும்பம் வந்து விரையாதிபதி சனி 2ஆம் இடத்துக்கு. கை காசு இருக்கு இல்லைங்களா, நீங்களோட சேர்த்து வச்ச பணம் கரையக்கூடிய காலகட்டம். ஏன்னா 2ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மணி, சேவிங்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்களா, அந்த மணியை வந்து டோட்டலாக கரைச்சி விடக்கூடிய காலகட்டம். அப்போ இதை கொண்டு போய் நீங்கள் பிஸ்னஸில் போடக்கூடாது. கையில் காசு இருக்கா, ஒரு நகை வாங்கிக்கோங்க, ஒரு வீடு கட்டுங்க, ஒரு இடம் வாங்க, ஒரு வண்டி வாங்க, உங்கள் லக்ஸரிக்கு என்ன வேணுமோ பண்ணுங்க. எப்படி செலவு பண்ண போகிறீங்க? அந்த செலவு வந்து பிஸ்னஸில் போட்டு லாக் ஆகி லாஸ் ஆகி ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷங்களுக்காக செலவு பண்ணுங்களேன். அந்த சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதே நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே ட்ரை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மைனஸ். அப்போ உழைக்காம சாப்பிட முடியுமான்னு அடுத்த கொஸ்டின் பண்ணுவாங்க நேயர்கள். ஒன்றே விஷயம் தான், 70% சந்தோஷம், 30% உழைப்புக்கு போடுங்க. லாஸ் ஆனால் 30 ரூபாயோட போகும், 70 ரூபா மிச்சம். 100 ரூபா போட்டீங்கன்னா 100 ஜீரோ ஆகிடும். அப்புறம் நினைப்பீங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு சினிமாவுக்கு போயிருக்கலாம், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மிக முக்கியமாக இருக்க வேண்டியது இந்த அடுத்த ராசியான மீன ராசி மீன லக்னம். ஜென்மசனி, அதே போல் விரையாதிபதி லக்னத்துக்குள்ளே வராரு. அதே போல் ராகு வந்து 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது வரைக்கும் நல்லது பண்ணிட்டு இருந்த ராகு நல்லது 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. குரு வந்து 3லேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. நிறைய செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம், மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டம். எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருந்தால் கரெக்டாக ஆப்பில் போய் ஃபிக்ஸ் ஆகி உட்காரணுமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த காலகட்டம். குறிப்பாக இருக்க வேண்டியவங்க மீனராசி மீன லக்னம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஃபேமிலி லைஃப் ஆனாலும் சரி, ஃபினான்ஷியல் லைஃப் ஆனாலும் சரி, எல்லா கிரகத்தையும் அனலைஸ் பண்ணி நாங்கள் பார்த்ததில் இந்த ராசி லக்னம் கொஞ்சம் அடி வாங்கும். இது வந்து தப்பி தவறி உங்களுக்கு சனி திசை செவ்வாய் திசை சுக்கிர திசை இல்லைன்னா கொஞ்சம் தப்பிச்சிடுவீங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ரொம்பவே டேஞ்சரான ஒரு பிளேசஸ், ரொம்ப ஜாக்கிரதையாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபினான்ஷியலாக பத்திரப்படுத்திங்க. ஏன்னா நம்மளுடைய ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜி, காசு இல்லைன்னா உங்களுக்கு வீட்டில் முதல்ல எல்லா விதத்திலும் தொந்தரவு வரும். ஸோ இதில் வந்து கவனமாக இருக்கணும்.
சரி சார், இப்போ எல்லா ராசிக்குமே சொல்லிட்டீங்க, யார் யாருக்கு என்ன நடக்க போகுது, லக்கணத்தை வச்சு யார் யார் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற வரைக்குமே தெளிவா சொல்லிட்டீங்க. ஃபினான்சியல்ல பொருளாதார உயர்வுல இந்த ராசி தான் டாப்ல இருப்பாங்க இந்த வருஷம் அப்படின்னா எந்த ராசி டாப்ல இருப்பாங்க?
துளாராசி.
thulam ராசி.
துளாராசி ரொம்ப அருமையாக இருக்குது இந்த காலகட்டம்.
சரி.
ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார்.
ம் ம்
பாக்ய குரு. பொதுவாக துலா ராசிக்கு எல்லாரும் பயப்படுவாங்க, குரு திசை ஆகாதும்பாங்க. பட் எங்களுடைய கான்செப்ட் அது கிடையாது.
கண்டிப்பா.
குரு வந்து உயிர்காரகத்துக்கு மைனஸ், பொருளாதாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் குரு. நாங்கள் கிரகத்தை எப்பவுமே ரெண்டு முகமாக பிரிப்போம், உயிர்காரகம் பொருள்காரகம்னு. ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குணம் இருக்கும், அகக்காரகம் புறக்காரகம். வெளியே பார்க்கறது ஒன்று, உள்ளுக்குள்ள இருக்கிறது. வடிவேல் சொல்கிற மாதிரி உள்ளே பார்க்கறது வேற, வெளியே பார்க்கறது வேறன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். கிரகங்களுக்கு ரெண்டு நிலைகள் இருக்கும். இந்த துலாத்தை பொறுத்தவரைக்கும் பொருளாதாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியது தான் இந்த குரு. அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் போய் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. சொத்து பத்திரங்கள் எழுதக்கூடிய அமைப்பு. நான் எனக்கு ஒரு சொத்து வேணும், நான் வந்து சம்பாதிக்கணும், நான் வந்து ஒரு சொத்துல வாங்கி சந்தோஷமா இருக்கணும்னா இந்த வருஷம் முடிஞ்சிடும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னென்ன பண்ணுவாங்கன்னா இஎம்ஐ போட்டு பண்ணுவாங்க. 6ஆம் இடம் வேலை செய்யுமா, 6ஆம் இடம் வேலை செய்யும்போது ஒரு இஎம்ஐ பண்ணுவாங்க. கடன் வாங்கி கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக பண்ணுவாங்க. செலவு தான், ஆனால் சுப செலவுகளாக மாறக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு போகிறார். 5ல இருந்த சனி இது வரைக்கும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மைனஸ் பண்ண துலாலக்னத்துக்கு சார் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்த கிடைக்கல, நான் வேலைக்கு ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண லாஸ் ஆகிட்டேன், நான் ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்தேன் எனக்கு வரலன்னா இந்த 2.5 ஆண்டுகள் சூப்பரான டைம். ஏன்னா இந்த துலா ராசிக்கு அவ்வளோ சிறப்பு. 6ஆம் இடம் வந்து சனிக்கு வந்து ரொம்ப சிறப்பான இடம். எதிராளிகள் காணாமல் போயிடுவாங்க, நோய் வரும், ஆனால் ஃபினிஷ் ஆகிடும், எந்த பெரிய பிரச்சனையும் கொடுக்க போகிறதில்ல. அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல சனி வந்தால் உத்தியோகத்தை கிரியேட் பண்ணும். சும்மா இருக்கிறவனை கூட ஓட விட்டுருவார். நாங்கள் சிம்பிளாக சொல்லுவோம், 6ஆம் இடத்துல சனி வந்ததுன்னா பிச்சைக்காரனை கூட ஒரு 10 ரூபா காசு அதிகமாக தட்டில் விழுகும். யாராவது ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க இயலாதவர்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கிட்டே கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்க்குற யாரும் கேட்டால் கொடுக்குறாங்க. ஆனால் 6ல் சனி வரக்கூடிய தனுசு துலா ராசி துலா லக்னக்காரங்க யாராவது பிச்சை எடுத்துனா அவங்களுக்கு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஜாதகம் தானே, நம்ம செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஸோ thulam மிகப்பெரிய ஒரு அற்புதம். ரெண்டாவது விஷயம் kadagam. கடகத்துக்கு பாக்கியச்சனி, சனி வந்து 8லேருந்து 9க்கு போயிட்டாரு, அஷ்டமத்துலேருந்து பாக்கியத்துக்கு kadagam நல்லா இருக்கு.
ஸோ துலாத்துக்கு அடுத்து kadagam இருக்குன்னு சொல்றீங்க. ஓகே,
கடகத்துக்கு அருமையான ஒரு கான்செப்ட் ஓடிட்டு இருக்கு.
சரி,
அதே போல் தனுசு, தனுசுக்கு வந்து 3ல ராகு வராரு, 4ஆம் இடத்துல சனியும் 7ஆம் இடத்துல குருவும் வராரு. ஸோ 7ஆம் இடத்துக்கு குரு போகிறது மட்டும் கொஞ்சம் மைனஸாக இருந்தால் கூட குடும்ப உறவுல தான் பிரச்சனை. பொருளாதார ரீதியான ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குருவும் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ வந்து திரிகோணத்தில் ஒரு 1 or 2 months தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மாறிட போகிறாங்க. இருந்தால் கூட அந்த பார்வைகள், அந்த சின்ன சின்ன நாங்கள் சின்ன சின்ன கனெக்டிவிட்டி பார்ப்போம். சனி வந்து குரு வீட்டில் இருக்காரு, நட்சத்திரம் சனி நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்தில் அந்த குருவை ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணிடுவார். ஸோ வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் குடும்ப உறவில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், செப்பரேஷனுக்கான காலகட்டம். அதில் மட்டும் கரெக்டாக இருந்துட்டாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு இவங்க இந்த 3 ராசி லக்னத்தை தவிர வேறு யாருமே இல்லை இந்த 2.5 வருஷத்துக்கு.
சூப்பர். இந்த 2.5 வருஷம், 2.5 வருஷம் இந்த 3 ராசி தான் பட்டை கிளப்ப போகுது அப்படின்னு சொல்றீங்க.
பட்டை கலப்பம் கண்டிப்பாக
கஷ்டப்பட போகுது அப்படிங்கிற ராசி என்ன சார்? ஏன்னா நம்ம இதை கேட்டாலும் நம்ம அதையும் கேட்கணும்ல, மக்களுக்கு அதுவும் தெரியணும்ல.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம்,
இந்த 2.5 வருஷம் இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு எந்த ராசிக்காரர்?
ஆமாம். அதாவது திசாபுதிகள் ஒரு மஸ்ட்டு நம்ம சொல்லிட்டோம்.
ஓகே.
திசாபுதிகள் நல்லா இருந்தால் கூட சில கோச்சாரங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம், ரெகுலராக இன்கம் எல்லாமே வரும். அந்த இன்கம்மை வந்து சரியான செலவுகள் பண்ணாமல் தேவையில்லாத செலவுகளை போய் லாக் ஆகிறது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிஸ்னஸில் போய் லாக் ஆகிறது, கையில் ஒரு 10 லட்சம் இருக்கும், 2 லட்சத்தை போட்டு பார்ப்போமேன்னு போய் ஏமாந்து போகிறது அப்படின்னு ஒரு 3 ராசிகள் இருக்குது. இருக்கிற அமௌண்ட்டை எங்கேயோ கொண்டு போய் தொலைக்க போகிறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனையை லாக் பண்ண போகிறாங்கன்னா ஒரு 2-3 ராசி இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு சனி வந்து அஷ்டம சனியாக ஓடுறார் சிம்ம ராசிக்கும் லக்னத்துக்கும். அதே போல் தொழில்காரகன் போய் 8ல் போய் லாக் ஆக போகிறார். ஃபினான்ஷியல் வழக்குகள் வரும். நீங்கள் பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம போனாலும் உங்கள் மேலே வழக்கு போட்டுருவாங்க. நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டு அவன் திருப்பி தரலைனாலும் நீங்கள் வழக்கு போட்டுருவீங்க. வழக்குகள் உண்டு. குரு வந்து புதன் வீட்டை பார்த்து, சாரி சனி வந்து குரு வீட்டை பார்த்து குரு வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. புதன் அப்படிங்கிறது வழக்கு, குரு என்கிறது பணம், சனி என்பது தொழில். தொழில் ரீதியான ஒரு வழக்கு உண்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் இந்த வருடங்கள் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ராசி வந்து இந்த மீன ராசி மீன லக்னம். அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் போனேன் இதுலேயே, 12ஆம் இடத்துக்கு சனி போவது, 12ஆம் இடத்துக்கு ராகு போவதும், லக்னத்தில் சனி வருவதும், 4ஆம் இடத்தில் குரு போவதும் பெரிய லாபத்தில் இல்லை. நல்ல திசாபுதிகளாக இருந்தால் பிரச்சனை இந்த 2 வருஷமா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் தப்பிச்சிடுவீங்க. திசாபுத்தியே சரியில்லை உங்கள் லக்னத்துக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதில் இந்த 2 பேருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் thansu ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் சொல்லிட்டு போனதில் இருந்தாலும் அவங்க உடல் ரீதியான பாதிப்புகளுக்குள்ளே கொஞ்சம் ஆளாவாங்க. மெட்டீரியல் லைஃப் நல்லாயிருக்கும், பட் வந்து பார்த்தீங்கன்னா உறவு காரகத்தில் இந்த உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் மைனஸ். உடம்பு கண்டிப்பாக கெடும். ஏன்னா 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, அம்மாவுடைய இழப்பீடுகளை நிறைய அந்த thansu ராசி thansu லக்னங்கள் இல்லைன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், எனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே இந்த thansu ராசி thansu லக்னம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் இன்னும் ஃபைனலாக ஒரே ஒரு ராசி சொல்லணும்னா kanni ராசி kanni லக்னக்காரங்க. அவங்களுக்கும் அதே போல் 10ல் குரு, தொழில் ரீதியான ஒரு மைனஸை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில விஷயங்கள் நல்லதாக இருந்தால் கூட சில விஷயங்கள் அங்கே மைனஸ் தான். 7ல் சனி வராரு, காரகாதிபதி பாதகஸ்தானத்தில், அதாவது தொழிலை கொடுக்கக்கூடிய சனி பாதகஸ்தானத்தில். அதே போல் ராகு இது வரைக்கும் 7ல இருந்து கொஞ்சமாவது பிஸ்னஸ் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவர் 5ஆம் இடத்துக்கு போய் டோட்டலாக, சரி 6ஆம் இடத்துக்கு போய் டோட்டலாக வந்து கொஞ்சம் அந்த குருவுடைய சாரத்தை கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குறைந்தபட்சம் ஒரு 1 இயராவது கொஞ்சம் அடிப்படக்கூடிய ராசின்னு இந்த மூணுலையுமே கவனமாக இருக்கும். இன்னும் சில ராசிகள் இருக்குது, அதெல்லாமே கொஞ்சம் மிக்சடாக இருக்கும். இந்த 3 கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
எல்லா ராசிகளுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்கும், ஃபினான்ஷியலா எப்படி இருப்பாங்க, எந்த ராசி டாப்பா இருப்பாங்க, எந்த ராசி கஷ்டப்படுவாங்க, எந்த ராசி மிடில் இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
இந்தந்த ராசி இந்தந்த பரிகாரங்கள்லாம் பண்ணா சில விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். இப்ப சில ராசிகளுக்கு சொன்னீங்க, kanni ராசியில இருக்கவங்களுக்கு தொழில் ரீதியா வரும், ஃபினான்ஷியல் அவங்க எவ்வளவு பணம் போட்டாலும் அந்த பணம் திருப்பி வராது, கவனமா இருக்கணும் சில ராசிகளுக்கு சொன்னீங்க. இந்த மாதிரியா நிறைய தடங்கல்கள் இருக்கு. இவங்கெல்லாம் இந்த இந்த பரிகாரங்கள் பண்ணா சில விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னா ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக முதல் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்கணும். சரிங்களா? இப்போ பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம், பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபஸ்ட்டு கேட்கணும்.
அது அது எப்படிங்க? ம் ம்
சாம தான பேத தண்டங்கிறத பரிகாரத்தினுடைய முதல் பாகம். அதெல்லாம் விட்டுட்டு நீ கோயில் பரிகாரம் போகிறீங்க, அது வேறு விஷயம். நடந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் எந்த பிரயோஜனம் இல்லை. டாக்டர் மருந்து தான் கொடுப்பார். நாங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் காதால் கேட்டிங்கனாலே பாதி தப்பிக்கலாம். இது அதையும் தாண்டி நடக்குதுன்னா கிரகங்கள் தன்னுடைய வேலையை செஞ்சே தீரும். அதுலேருந்து தப்பிக்கணும்னா சில பரிகாரங்கள் சொல்கிறோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. இப்போ சில ராசிகளுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தில் ஆகிற நட்சத்திரம் நல்லா இருக்கிற 3 ராசிகள் சொன்னோம். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் தைரியமாக பண்ணுங்கள். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஷார்ட் டைம் இது பண்ண நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தோக்குறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, பண்ணாதானே தோப்பாங்க. அப்போ பண்ண போகிற டயத்தில் ஷார்ட் டைமாக பண்ணாதீங்க எதையுமே. லாங் டைம் 2 இயர்ஸ், 2 வருஷம் நாங்கள் மைனஸ் சொல்லியிருக்கோமா, 2 வருஷத்துக்கு உண்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்கன்னா 2 வருஷத்துக்கு குறைவாக நீங்கள் அந்த மார்க்கெட்லேருந்து எடுக்கக்கூடாது.
ஓகே,
மார்க்கெட் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன்.
சரி,
ஒரு கோல்டு வாங்குறேன், இறங்குனாலும் நான் வெயிட் பண்ணுறேன். ஒரு இடத்த வாங்குறேன், நான் விற்க மாட்டேன், வெயிட் பண்ணுறேன். அப்படி வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும்.
பொறுமை இருக்கணும்.
ஏன்னா இந்த கொடுக்காதுங்கிறது என்ன தெரியுங்களா, தற்காலிகமாக தான் கொடுக்காதுன்னு சொல்கிறோம். நிரந்தரமாக கொடுக்காதுன்னு யாருக்குமே இல்லை. எல்லாருடைய லைஃப் நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் டைம் வரும்போது அது மிகப்பெரிய ஒரு வேல்யூவை கொடுக்கும். அப்போது கெட்டு போனவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்றோம், நல்லா இருக்கவங்க முன்னாடி வாங்கன்றோம்.
கண்டிப்பா.
அவ்வளோதான். உங்களுக்கு வான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போ அது அந்த 2 வருஷம் காலகட்டம். இது ஒரு ஆப்ஷன்.
ஓகே.
ரெண்டாவது, இப்போ பொருளாதாரத்தில் போய் நான் சிக்கலாகி லாக் ஆகிட்டேன் சார், எனக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குமா லைஃப்பில், அதுக்கு ஏதாவது ஒரு கோவில் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இந்த கோவிலில் வந்து எல்லாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன். இந்த திருக்கோளூர் அப்படின்னு சொல்லிட்டு வைத்த நிதி பெருமாள்னு ஒரு சாமி இருக்கார். வைத்த நிதி பெருமாள்.
வைத்த நிதி பெருமாள்.
பெருமாள் பெருமாள் தெரியும், குபேரனை தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வைத்த நிதி பெருமாள் திருக்கோளூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அது ஹிஸ்ட்ரி படிச்சீங்கன்னா ஏன் அந்த கோவிலுக்கு போக சொன்ன ஹிஸ்ட்ரி, அந்த ஹிஸ்ட்ரியை சொல்கிறக்க ஒரு எபிசோட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அதில் விஷயங்கள் இருக்குது. அதாவது குபேரனுடைய நிதியே பிரச்சனைக்கு ஆளாகி குபேரனே கடனில் போய் மாட்டிக்கொண்ட பொழுது அந்த பெருமாளை போய் சேவிச்சு அவர் வந்து அந்த சாபத்தை விமோசனப்படுத்தி உனக்கு இத்தனை நிதி தர சொல்கிறாங்க. சங்க நிதி, பதும நிதி, ஏகப்பட்ட நிதிகள் குபேரன் கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அத்தனை நிதிகளும் கொடுத்த இடம். குபேரனுக்கு சாபம் விமோசனம் கொடுத்து குபேரனை கொண்டு போய் குபேரனுக்கு குபேரன் பேர் கொடுத்த இடம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் குபேரன் என்ன சொல்லுவீங்க?
சூப்பர்ல. குபேரன் பணக்காரர்ப்பா, பெரிய ஆளுப்பா.
ஏ நீ அம்பானி, நீங்கள் சொல்லுவீங்களா அம்பானி அதானி அப்படின்றீங்களா?
ஆமா
அம்பானி அதானி ஒரு நேமு, ஆனால் இப்போ அது வந்து ஒரு ட்ரேட்மார்க் ஆயிடுச்சு. அந்த மாதிரி குபேரங்கிற ஒரு ட்ரேட்மார்க். அந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு இந்த பொருளாதாரத்தால் ஏற்பட்ட சாபத்தால் சில பேருக்கு லாஸ் ஆயிருக்கு. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எப்போவோ நம்ம வீட்டில் யாரோ ஒரு சபிச்சுட்டு போயிருப்பாங்க, நீ என்னை ஏமாத்திட்ட, நீ நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு யாரோ ஒரு சபிச்சிருப்பாங்க. அதனால் ஏற்பட்ட தோஷமாக இருந்து டோட்டலாக ஜீரோவாகி நான் சாப்பாட்டுக்கே இல்லாத நிலை இருக்குங்கிறவங்க எல்லாமே அந்த கோவிலுக்கு போங்க.
கண்டிப்பா.
கடன் பிரச்சனை எனக்கு தீரவே இல்லைங்கிறவங்களாம் அந்த திருக்கோளூர் வைத்தநிதி பெருமாள் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்களுக்கு குறைந்தபட்சம் உங்களோட அடிப்படை தேவைகளாவது அவர் பூர்த்தி பண்ணுவார்.
கண்டிப்பா
திசாபுத்திகளை சப்போர்ட் பண்ணலினாலும் உங்களோட அடிப்படை தேவை என்ன? சாப்பாடு, இருக்கிற ஒரு வீடு, குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கிறது, நம்மளை நம்பி வந்தவங்களை பார்த்துக்கிறது, இதுக்கான விஷயங்களை அந்த கடவுள் கொடுக்குறாரு.
கண்டிப்பா இது ஒரு சிறப்பான தகவலா இருக்கு. திருக்கோரில் இருக்கிற வைத்தியநிதி பெருமாள், வைத்தநிதி பெருமாள்.
வைத்த நிதி பெருமாள்,
குபேரனுக்கு பேரு, குபேரன் பேர் வந்த அந்த பெருமாளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ட்ரேட்மார்க் மாதிரி அவருக்கு அந்த பேரே வந்தது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஒரு சிறப்பான தகவல்.
பேர் வந்ததுன்னா அந்த அளவுக்கு
அங்க போனா போதும் எல்லா கஷ்டங்களும், பண ரீதியான எல்லா கஷ்டங்களும் தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை நீங்கள் கூகுள் பண்ணிட்டு அதோட ஹிஸ்டரியை படிங்க. அது எதுக்காக சொல்லப்பட்டது, அவருக்கு ஏன் அந்த செல்வங்கள் கையை விட்டு போச்சு, ரெண்டாவது அந்த செல்வங்கள் எப்படி திரும்ப கிடைச்சுன்னா ஒரு பெரிய கதை.
கண்டிப்பா
அது புராணங்கள் எல்லாமே சொல்லப்பட்ட விதங்கள் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லப்பட்டது.
கண்டிப்பா
அதை போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது நீங்கள் ஒரு ட்ரெஸ் கடையில் போய் ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க, எல்லாரும் பெருசு பெருசாக பார்த்தா நம்ம கிட்ட இல்லைனாலும் ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம் எண்ணங்கள் போகும். அந்த எண்ணங்கள் தான் முதல்ல உங்களை வந்து கொஞ்சம் பிரிஸ்காக உட்கார வைக்கும்.
கண்டிப்பா
புரியுதா? ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா எப்படி ஆகும்? உங்களே அறியாமல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ரொம்ப சோர்ந்து போய் நோயாளிமாக இருக்கின்ற பொண்ணு என்ன ஆகும்? மூஞ்சி சோகமாக வச்சுக்கிறீங்கல்ல, இது அந்த வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் ஃபுல்ஃபில் பண்ணும்போது உங்களுடைய கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும்.
கண்டிப்பா
அந்தந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சம்பாதிக்கிற எண்ணம் வந்துடும். அதுதான் கடவுள் கொடுத்து வச்சுக்கணும்லாம் கொடுக்க மாட்டார். போயிட்டு வந்து பாருங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த வைப்ரேஷன் நல்லா இருந்தால் தொடர்ந்து போங்களேன், உங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா ஒரு சிறப்பான தகவல் கொடுத்துருக்கீங்க. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்தது கேட்கும்போது. மக்கள் இந்த கோவில் போகணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான தகவல் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26, நேரம் காலை 10 மணி, இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.